நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சூப்பரான குவாலிட்டியில் ஜெர்சியில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா தரமாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாடு அப்படின்னு கூட சொல்லலாங்க. மாடு நல்லா சைனிங்கான மாடு, அதிக கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. பால் தார பாருங்கள் எப்படி ஜம்முன்னு தெரியுதுங்களா. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டினுடைய அனைத்து தகவலுமே முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். செவலையில் நல்லா அருமையான மாடு, jersey டைப் மாடுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போகிறதுக்கு ஒரு டென் டேஸ் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா ஹை குவாலிட்டியான மாடு. மாட்டுக்கு சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கு எஸ்என்எஸ் பேக்லாம் நல்லா தரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. காம்போடியோம்லாம் நல்லா அருமையாக மிஷின் கறவைக்கெலாம் தாராளமாக நல்லா நீல காமாக அமைஞ்சிருக்குதுங்க. மடி செட்டு இன்னும் பத்து நாளைக்கு இன்னும் நல்லா பைய எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடமுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கார்த்திக் என்ற நண்பர் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான குவாலிட்டியில் அதிக கறவை திறன் வாய்ந்த மாடு. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா தரமான மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. பண்ணை சாளர்களாலும் சரி, ஒரு புதுசாக தொழில் தொடங்குறவங்க தாராளமாக இந்த மாடுகளை சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா மாடு நல்லா தெளிவாக இருக்கனால தாராளமாக ஒரு அஞ்சாறு ஈத்து வரல வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேங்க.